இந்த பொண்ணோட ஹேர் செம கேர்லியா இருக்கும். இவ இதை சரி பண்றதுக்காக நிறையவே ட்ரை பண்ணிருக்கா. ஆனா அது ஸ்ட்ரைட்டான பாடு இல்ல. இவளோட க்ரஷ் இவள இந்த கேர்ள் ஹேர் இருக்கிறதுனால தான் பார்க்க மாட்றான், கண்டுக்க மாட்றான்னு இவ ரொம்பவே ஃபீல் பண்றா. ஒரு நாள் இவ கிளாஸ்ல இருக்கும்போது இவளோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஓடி வராங்க. இன்னொரு பொண்ணுக்கும் இவள மாதிரி கேர்லி ஹேர் இருந்திருக்கும். அவ இப்ப ஸ்ட்ரைட்னிங் பண்ணிருப்பா. அவ ஹேர் எப்படி இவ்வளவு அழகா மாத்திருப்பா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக இவங்க எல்லாரும் அவ கிளாஸ்க்கு ஓடுறாங்க. அந்த பொண்ணு கிட்ட நைஸா பேசி இவ எங்க இந்த மாதிரி மாத்தினான்னு கேக்குறா. அந்த பார்லரோட பேரையும் அதுக்கு நாலு லட்சம் ஓன் ஆச்சுன்னு அந்த பொண்ணு சொல்லுவா. இவகிட்ட இருக்கிற காசெல்லாம் கவுண்ட் பண்ணா இருபதாயிரத்தை கூட தாண்டல. அதனால எப்படிடா நம்ம ஸ்ட்ரைட்னிங் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கா. சரி முத போய் பார்லர் எங்க இருக்குன்னு அது பாப்போம்ட்டு போய் பார்லரை எட்டி பாக்குறா. அப்போ அந்த பார்லர் வச்சிருக்கவங்க அவளோட ஸ்கூல் மேட்டோட அம்மா தான். இவ ஒரு ஐடியா பண்றா. அவனை டிரா பண்ற மாதிரி வந்து அவனோட அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கலான்னு. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட நைஸா பிட்டு போடுவா. அப்போ அவங்க சொல்லுவாங்க, நீ என் பையனை நல்லா கவனிச்சுக்கிட்டேன்னா நான் உனக்கு ஃப்ரீயாவே ஸ்ட்ரைட்னிங் பண்ணி விடுறேன்னு. அதுக்கப்புறம் எப்பவுமே ஸ்கூலுக்கு லேட்டா போற இந்த பொண்ணு அவனை பிக்கப் பண்றதுக்காக சீக்கிரம் போயிடுறா. அதுக்கப்புறம் அவனை எல்லா இடத்துலயுமே டேக் கேர் பண்ணிக்கிறா. கிளாஸ்ல, ஸ்கூல்லன்னு எல்லா இடத்துலயும் அவனை பத்திரமா பாத்துக்கிறா. அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு நாள் கால் சரியாயிடுது. அதை பார்த்தோன்னே அவ செம்ம ஹாப்பி ஆயிடுறா. இதனால அவனோட அம்மாவும் வாக்கு கொடுத்த மாதிரி அவளோட ஹேரை ஸ்ட்ரைட்னிங் பண்ணி தராங்க. அதை வச்சுட்டு அவ ஸ்கூல்ல செம்ம ஃபேமஸ் ஆயிடுறா. அதுக்கப்புறம் அவளோட கிரஷுக்கு அவ ப்ரொபோஸ் பண்ண போறா. அந்த நேரத்துல இந்த பையனோட நினைப்பு தான் அவளுக்கு வருது. இவனை இத்தனை நாளா இவ டேக் கேர் பண்ணும் போது அவளுக்கே தெரியாம அவனை லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பா. அதனால இவன் கிட்ட ப்ரொபோஸ் பண்ண முடியாம போயிடுது.